பிஜேபியை பொறுத்த வரைக்கும் முதல் இருந்ததை விட கண்டிப்பாக வளர்ந்திருக்கிறது. அது எவ்வளவு சதவீதம் வளர்ந்திருக்கிறது, வெற்றி பெறும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறதா என்பது இந்த தேர்தல் தான் முடிவு. ஆனால் இன்றைக்கு ஒரு அஷூரன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன், வருகின்ற சட்டசபை தேர்தலில் லோக் ஜனசக்தி கட்சி ஒரு முக்கிய அரசியல் கட்சியாக தமிழக மாநிலம் கண்டிப்பாக இருக்கும் என்ற அஷூரன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். தலித் கிறிஸ்தவர்களுக்கும் தனியார் துறையில் இடஒதுக்கீடும் கண்டிப்பாக வேண்டும் என்பது என்னுடைய. இந்த ஆணையம் அமைக்கிறாங்க. இந்த ஆணையம் அமைப்பதன் நோக்கம் எஸ்சி எஸ்டிகளுக்கு நடக்கக்கூடிய இதை மூடி மறைக்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை வீணா போகல. நீங்க சொல்றதை நீங்க திமுக பெரிய கொள்கை கூட்டணி, அவங்க கொள்கை என்ன? மோடி பிரதமராக மூன்றாவது முறை வரக்கூடாது, அவ்வளவுதான் கொள்கை.
எதிர்க்க வேண்டும்.
இது ஒரு கொள்கையா? நீங்க
இனிய தமிழ் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் WORLDPRINCE. உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில தலைவர் திரு வித்யாதரன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். இன்றைய அரசியல் கள நிலவரங்களை குறித்து நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். வணக்கம் சார். இனிய தமிழ் வணக்கம்.
வணக்கம்.
வெயில் கடுமையாக இருக்கிறது, தேர்தல் களம் மிக சூடாக இருக்கிறது. திமுக, அதிமுக, பாஜக மும்முனை போட்டிகளில் போயிட்டு இருக்கு. லோக் ஜனசக்தி இந்த அரசியல் களத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
லோக் ஜனசக்தி கட்சி ராம்விலாஸ் பொறுத்தவரை நாங்கள் தேசிய ஜனநாயக முன்னணியில் ஒரு அங்கமாக இருக்கிறோம். அதன் விளைவாக பீகாரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கூட்டணி அமைந்திருக்கிறது. அந்த கூட்டணியில் எங்கள் கட்சிக்கு ஐந்து இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அதில் மூன்று ரிசர்வ் தொகுதிகளும் இரண்டு பொது தொகுதிகளும் அடங்கும். தமிழகத்தை பொறுத்தவரையில் நாங்கள் தேசிய ஜனநாயக முன்னணியில் இருப்பதால் இங்கே தேசிய ஜனநாயக முன்னணியில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரிப்பது என்று கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடந்த செயற்குழுவில் முடிவெடுத்து அந்த தகவலையும் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை தலைமையேற்று நடத்திருக்கும் பிஜேபிக்கு நாங்கள் அனு அனுப்பி வைத்திருக்கிறோம்.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணி, ஐஎன்டிஏ கூட்டணி இரண்டு மோதல்கள் இருந்தாலும் கூட தமிழகத்தில் மும்முனை மோதல்கள் இருக்கிறது. பாஜக தலைமையிலான அணி, திமுக தலைமையிலான அணி, அதிமுக தலைமையிலான அணி. நிதிஷ்குமார் அவர்கள் தலைமையிலான இந்த கட்சி வந்து பீகாரில் என்டிஏ கூட இருந்தாலும் இங்க வந்து தமிழக பொறுத்தவரை அதிமுகவுக்கு அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். நீங்க பாஜகவோடு ஆதரவு இருக்கிறீர்கள். இப்ப தேர்தலுக்கு பிரச்சாரத்திற்கு உங்க கட்சியின் சார்பாக சென்று கொண்டிருக்கிறீர்களா சார்?
மாவட்ட அளவில் பிரச்சாரத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். எங்களை இதுவரை அழைக்கவில்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. தமிழகத்தை பொறுத்தவரையில் ஓட்டுகள் பிரியக்கூடாது என்ற எண்ண என்ற எண்ணம் மட்டுமல்ல, ஒரே அணியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் நமக்கு இருப்பதனால் மற்ற மாநிலங்களில் பார்த்தீர்கள் என்றால் சட்டமன்ற தேர்தல்களில் நாங்கள் போட்டியிடுகிறோம். தேசிய ஜனநாயக முன்னணியில் இருந்தாலும் ஜம்மு காஷ்மீரில் ஆகட்டும், தெலுங்கானாவில் ஆகட்டும், ஆந்திராவில் ஆகட்டும் நாங்கள் போட்டியிடுகிறோம். தமிழகத்தை பொறுத்தவரையில் சட்டசபை தேர்தல் இல்லை. ஒற்றை குரலாக மூன்றாவது முறை மோடி அவர்கள் பிரதமராக வர வேண்டும் என்ற எங்களுடைய தலைவரின் குரலுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
தமிழகத்தில் பாஜக வளர்ந்திருக்கிறது அப்படின்ற கருத்து கணிப்புகள் வெளியிடப்படுகிறது. நீங்க களத்துல எப்படி பாக்குறீங்க? அது உண்மைன்னு பாக்குறீங்களா? எந்த மாதிரியான தெரியுது?
வெளி வெளி தோற்றத்தை பார்த்தால் கண்டிப்பாக பிஜேபியை பொறுத்த வரைக்கும் முதல் இருந்ததை விட கண்டிப்பாக வளர்ந்திருக்கிறது. அது எவ்வளவு சதவீதம் வளர்ந்திருக்கிறது, வெற்றி பெறும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறதா என்பது இந்த தேர்தல் தான் முடிவு செய்யும்.
கள நிலவரங்கள்ல திமுக அதிமுக இவர்களோடு பாஜகவோடு போட்டி கிடையாது, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறது. பாஜக வளர்ந்தில்லாத போது தமிழக முதல்வர் அவங்களை குறித்து தான் அதிகமா பேசுறாங்க. அப்ப அதனுடைய வளர்ச்சி தமிழக முதல்வருக்கு உறுத்துதலா இருக்குதான்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது காரணம் என்னவென்றால் இப்ப நடக்கக்கூடிய தேர்தலானது யார் பிரதமர் என்பது என்பதுதான் தேர்தல். அது ஆகவே முதலமைச்சர் வந்து பிஜேபி எதிர்ப்பதில் ஆட்டோமேட்டிக்கா நடக்க வேண்டிய, தானாகவே நடக்க வேண்டிய செயல் அதுதான். அதனால் பிஜேபி விமர்சி விமர்சிக்கலாம். பிஜேபி வளர்ந்திருப்பதனாலும் அதுவும் ஒரு காரணமாக. ஏனென்றால் இரண்டு சதவிகிதம் இருந்த கட்சி கண்டிப்பாக இரண்டு சதவீதம் கட்சி அல்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி. கண்டிப்பாக என்னை பொறுத்தவரையில் பிஜேபி பத்து சதவீதத்துக்கு மேல்தான் இன்றைக்கு ஓட்டு சதவீதம் இருக்கும் என்பது என்னுடைய ஆழமான நம்பிக்கை.
எவ்வளவு நாட்கள் இல்லாம கட்சித்தீவு பிரச்சனை சமீபத்துல இந்த தேர்தலுக்கு அப்புறம் ஒரு பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இது திட்டமிட்டு அரசியலாக்கப்படுகிறதா அல்லது வந்து உண்மையாகவே இதன் மீது அக்கறையினால் மத்திய அரசு பேசுறாங்க?
இது முழுக்க முழுக்க அரசியல் தான். ஏன்னா தேர்தல் சமயத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், இப்போ நீட் தேர்வா நீட் பிரச்சனையாகட்டும், மற்ற பிரச்சனைகள் ஆகட்டும், இது ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனால் தேர்தலில் அந்த பிரச்சனைகள் எதிரொலிக்கும். கச்சத்தீவை பொறுத்தவரையில் இவ்வளவு நாள் ஐம்பது வருட கால பிரச்சனை. இதுல இன்னொரு பிரச்சனைகள் என்ன இருக்குதுன்னா, கச்சத்தீவை பொறுத்தவரையில் இரு நாடுகளுக்கும் நடக்கக்கூடிய ஒப்பந்தங்கள். இந்த ஒப்பந்தங்கள் எதனால் நடக்கின்றன? சில விஷயங்கள் வெளியிலேயே வராது. ஏன்னா இரு நாடுகளுக்கு நடக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் இது கண்டிப்பாக அரசியல் தான். கச்சத்தீவு நமக்கு இருக்க வேண்டும், இருந்தால் நமக்கு நல்லது என்பதில் மாற்று கருத்து
சிறுபான்மை மக்களுடைய வாக்கு இப்போ இப்போ பொதுவாகவே வந்து திமுகவிற்கு செல்லும் சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்களே பல அமைப்புகள் வந்து பாஜகவிற்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். திரு ஜெய்சிங் அவர்கள் தலைமையிலான அணி வந்து டேனியல் சக்கரவர்த்தி அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதிமுகவிற்கு ஒரு அணி வந்து இன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த வாக்குகள் பிரிவதற்கான காரணம் திமுகவின் மீதான அதிருப்தி அப்படின்னு நினைக்கலாமா?
இல்லை. அது இது இருக்கலாம், அதிருப்தியாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் எப்பொழுது பார்க்கிறீர்களோ சிறுபான்மையினர் ஓட்டுகள், அதாவது டாக்ட்ஃபுல் ஓட்டிங் என்று சொல்வார்கள். கிறிஸ்தவர்களிடையே வேணால் பிளவுகள் வரலாம், ஒரு ஒரு சதவீதம் இங்கும் அங்குமாக யார் எங்கிருந்தாலும் எந்த பக்கம், ஏன்னா இது இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய கட்சிகளாகவே ஒரு அஞ்சாறு கட்சிகள் இருக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அகில இந்தியன் சொல்ல வேண்டாம். இவர்கள் எடுக்கும் முடிவுகள் ஓட்டுக்கும் சம்பந்தம் இருப்பதில்லை.
லோக்
ஏனென்று சொன்னால் சிறுபான்மையினரை பொறுத்த வரைக்கும் அவங்க டிசைட் பண்ணிட்டு ஒரு இடத்துல ஓட்டு போடுவாங்க.
லோக் ஜனசக்தியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அளவுல வளரக்கூடிய சூழல் இருந்தும் நீங்கள் வந்து அதை கடந்து போகிறீர்கள் அப்படின்றது எதை காமிக்கிறது? ஏன் அந்த அமைதி?
இல்லை, நான் எங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒரு அரசியல் கட்சி நடத்தும் பொழுது எங்களுக்கு ஏற்பட்ட சரிவுகள், எங்களுடைய நிறுவன தலைவர் இறந்தது, அதற்கு முன்னால் அவருடைய சகோதரர் இறந்தது, அதற்கப்புறம் கட்சியில் ஏற்பட்ட பிளவு, எல்லாவற்றையும் ஆறு எம்பிக்கள் இருந்தோம், ஐந்து எம்பிக்கள் ஒரு இடத்துல சேர்ந்து ஒரு கட்சியை உடைக்கிறார்கள். தலைவருடைய மகன் மூன்று வருட கால போராட்டத்துக்கு பிறகு அவருடைய கடும் உழைப்பின் விளைவாக இன்றைக்கு லோக் ஜனசக்தி ராம்விலாஸை பிஜேபி அவர்கள் பிஜேபி கட்சி அங்கீகரித்திருக்கிறது.
இந்தியா கூட்டணி உருவாக்குவதற்கு மைய காரணமாக இருந்தவர் நிதிஷ் அவர்கள். அங்கிருந்து விலகி அவர் என்டிஏக்கு திரும்ப வந்துட்டாரு. பீகாரை பொறுத்தவரையிலும் அவர் உங்கள் திரும்ப வந்தது பலமாக பார்க்கிறீர்களா, பலவீனமாக பார்க்கிறீர்களா?
இல்லை, கண்டிப்பாக பலம். ஏனென்று சொன்னால் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்காங்க. இப்ப தமிழக தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் விசிகே இருப்பது பலமா பலம் இல்லையா, பாமக இருப்பது பலமா பலம் இல்லையா என்று சொல்லும் பொழுது பாமக செல்லும் இடமெல்லாம் அவருடைய ஓட்டுகள் எல்லாம் போவதில்லை. ஆனால் தொண்ணூறு சதவீதம் பாமக ஓட்டு அங்க எங்க போறாங்களோ அங்க போகும். இந்த டிரான்ஸ்பரபிலிட்டி ஆஃப் ஓட்ஸ் இருக்கு. யார் எங்க இருந்தாலும் விசிகே இருந்தாங்கன்னா விசிகேனுடைய ஓட்டுகள் இப்போ தி திமுகல இருக்காங்க, திமுக இவ்வளவு காலம் இருக்காங்க. அவங்க அண்ணா திமுகல போனாக்கா அவர்களுடைய ஓட்டுகளை தொண்ணூறு சதவீதம் கண்டிப்பாக அந்த பக்கம் போகும். ஒரு பத்து பதினைந்து சதவீதம் வேணா மாறலாம். அதே போலதான் நிதிஷ்குமாருக்கு என்று இருக்கக்கூடிய பதினைந்திலிருந்து இருபது சதவீதம்
இந்த பிரதமர் வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதில் இருந்த கருத்து வேறுபாடுகள் காரணமாக நிதிஷ் அவர்கள் வெளியேறினாரா, அல்லது சனாதனம் குறித்த சர்ச்சைகளை உருவாக்கப்பட்டதுனால அவர் அங்கிருந்து வெளியேறிட்டார்?
இல்ல, அவருக்கு வந்து அந்த அந்த அலைன்ஸ்ல கம்ஃபர்டபுளா இல்லை. ஆர்ஜேடியுடன் அவருடைய கூட்டணியில் இருந்தபோது ஆரம்பம் முதலே அவர் கம்ஃபர்டபுளாக இல்லை. ஒரு சில காரணங்களால் இங்கிருந்து அங்கு விலகி சென்றாரே தவிர பிஜேபி கூட இருந்துதானே ஜெயிச்சாரு. தேசிய ஜனநாயக முன்னணியில் இருந்துதான் அவர் ஜெயித்து குறைந்த சீட் நாற்பது சீட்டு தான் வந்தா கூட அவர்கள் முதலமைச்சர் கொடுத்தார்கள். முதலமைச்சரை ஏற்றுக்கொண்டது. எழுபத்தஞ்சு தொகுதிகள் எழுபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் வைத்திருக்கக்கூடிய பிஜேபி ஆனது நாற்பது எம்எல்ஏ வைத்திருக்கக்கூடிய அவரை ஆதரித்து முதலமைச்சர் ஆக்கியது.
பீகாரில் லோக் ஜனசக்திக்கு தகுந்த மரியாதை உரிய அதிகாரம் வழங்கப்பட்டாலும் கூட தமிழகத்தில் லோக் ஜனசக்தியை பாஜக வரவேற்கிறார்களா, ஆதரிக்கிறார்களா? எந்த மாதிரியான உங்களுக்கு பதில் வருது?
இல்லை, இங்க நாங்க ஆதரவு கொடுத்துட்டோம். இனிமேல் ஏன்னா நம்ம நிக்கல, நாங்க நின்னோம்னாக்கா பிஜேபி எல்லாம் பாமக
இல்ல, நீங்க தமிழகத்தில் ஒரு தொகுதியை கேட்டிருக்கலாம் இல்லையா? அதுக்கு வாய்ப்பு இல்லை.
அந்த அளவுக்கு நமக்கு வசதிகள் இல்லாத முக்கியமான காரணம்
நீங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்ற மாதிரியே சொல்றீங்களா?
இல்ல. அவங்க அவங்களாவது பத்து வருடம் ஃபைனான்ஸ் மினிஸ்டர். அந்த முதலே சொன்னாங்க, மூன்று வருடங்கள் எங்கள் கட்சிக்கு மிகவும் சோதனையான காலம். ஆனால் இன்றைக்கு ஒரு அஷூரன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன், வருகின்ற சட்டசபை தேர்தலில் லோக் ஜனசக்தி கட்சி ஒரு முக்கிய அரசியல் கட்சியாக தமிழக வானில் கண்டிப்பாக இருக்கும் என்ற அஷூரன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். இது கொடுக்கறதுக்கான காரணங்கள் என்னவென்று சொன்னால், இந்த அலைன்ஸ் எல்லாம் ஏற்பட்ட பிறகு, பெரிய அலைன்ஸ் எல்லாம் ஏற்பட்ட பிறகு வேறு கட்சிகளில் இருந்து அகில இந்திய ஜனதாதள் யுனைடெடிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் எங்களிடம் வந்து இணைந்திருக்கிறார்கள். இன்னும் நிறைய பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் எல்லாருக்கிட்டையும் இருக்கிற அணிகளில் இருக்கிற விருப்புகள், சிந்தனைகள் அண்ட் நம்முடைய இளம் தலைவராக இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் மேல் இருக்கக்கூடிய பிரியம், இவைகளினால், ஏன்னா முதல்ல அவங்க எதிர்பார்க்கல. ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான் அவர்கள் ஒரு man born with golden spoon, silver spoon என்று சொல்வார்கள். இவர் இந்த அளவுக்கு மக்களுடன் மக்களாக கலந்திருப்பாரா என்ற சந்தேகம் எல்லோருக்கும் இருந்தது. அவருடைய தந்தை போல இவர் மக்களுக்கு மக்களோடு மக்களாக இணைந்து செயல்படுவாரா என்ற சந்தேகம் எல்லோருக்கும் இருந்தது. இந்த மூன்று வருடங்கள் அவரை புடம் போட்ட ஒரு மிக மிக திறமையான அரசியல்வாதி என்று எல்லோரும் புரிந்து கொண்டிருப்பதனால்தான் நீங்க பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மைக்ரோ லெவல்ல அவங்க வந்து யோசிப்பார்கள், ஆராய்ச்சி செய்வார்கள். அங்கு மூன்று வருடம் கேபினட் அமைச்சராக இருந்த அந்த இன்னொரு ஃபேக்ஷன், எங்க கட்சியிலிருந்து பிரிந்த ஃபேக்ஷன், ஒரு சீட்டு கூட அவங்க கொடுக்கல. பாஸ்வானை நம்பி ஐந்து சீட்டு கொடுக்குறார்கள் என்றால் ஆமா, கண்டிப்பாக மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்திதான்.
இது இது உங்களுக்கு இது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்தின்னு நினைக்கிறீங்க இல்லையா?
ஏன்னா இவங்களுக்கு இருக்கிற பெரிய ரெகக்னிஷன். நீங்க இங்க பாருங்க, இங்க என்ன ஆச்சு பாருங்க, ரெண்டு பேரையும் ஏறத்தாழ இதே மாதிரி பிளவு தான் எங்களுக்கு அங்க பீகார்ல ஆச்சு, அதிமுக.
அதாவது அதிமுகவினுடைய விஷயத்தை சொல்றீங்க
ஆனா பிளவு இன்றைக்கு பாருங்க, ரெண்டு பேரும் ரெண்டு பேரையும் தேசிய ஜனநாயக முன்னணி ரெகக்னைஸே பண்ணல.
இல்ல? ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு தொகுதியை வழங்கியிருக்கிறாங்க இல்லையா?
ஒரு தொகுதி ஒரு தொகுதி மூன்று முறை முதல்
இல்ல, அவங்க என்ன குறிப்பிடுறாங்களா, ஆறு தொகுதிகள் அவர்களுக்கு ஒதுக்க முன் வந்தார்கள் பாஜக அப்படின்னும், மற்றவர்கள் வேண்டாம் ஒருத்தர் மட்டும் போட்டியிடட்டும்னு வந்தாங்க.
இல்ல, எல்லாம் எல்லா காரணங்கள் என்ன வேணா சொன்னாங்க. ஒரு தொகுதி தான் ஒரு தொகுதி தான் கேட்டாங்க, மூன்று தொகுதி கொடுத்துட்டாங்க இவருக்கு ஜி கே வாசனுக்கு என்று சொல்லுகிறார்கள். இதெல்லாம் வந்து வெளியில வரக்கூடிய மீன்ஸ் கதைகள். ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய ரெண்டு பேரையும் ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய பண்ண முடியாத ஒரு நிலைமையில தான் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர். எங்கள் தலைவரை பொறுத்த வரைக்கும் இரண்டு முறை எம்பியா இருந்திருக்கிறார், அவ்வளவுதான் அவருடைய கிரெடென்ஷியல்.
இல்ல, அவருக்கான செல்வாக்கு இந்தியா முழுவதுமானது, பரவலானது.
ஆஹ் அதுதான் அதை ரெகனைஸ் பண்ணியிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய கடின உழைப்பு. நீங்க கட்சியில ரெண்டாக பிளந்தது, சின்னம் முடக்கப்பட்டது, வீட்டுல பன்னெண்டு ஜன்பத் என்பது எங்களுக்கு வந்து ஒரு கோயில் மாதிரி. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து வருடங்கள் அந்த இடம் வந்து எங்களுக்கு வந்து பெரிய ஹெட் குவார்டர்ஸ் தலைவர் இருந்ததுல இருந்து அந்த வீட்டில இருந்து அன்செரிமோனியஸா வெளியேற்றப்பட்டார். குடும்பம் பிரிந்தது. இவ்வளவையும் தாங்கி ஒரு நாற்பத்தைந்து நாற்பத்தி எட்டு வயது இளைஞன் குடும்பத்தையும் ஒன்றாக சேர்த்து வைத்துக் கொண்டு, தொண்டர்களையும் ஒன்றாக சேர்த்து வைத்து கீழே போய் வேலை செஞ்சு மக்களுக்கு நடுவுல வேலை செஞ்சு இன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு மாபெரும் தலைவராக பீகார்ல ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக இன்றைக்கு தலையெடுத்திருக்கிறார். இதை வந்து பிஜேபி ரெகனைஸ் பண்ணியிருக்கிறது வந்து மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய எங்களை பொறுத்தவரைக்கும் பெரிய சாதனை என்றே நாங்கள் கருதுகிறோம்.
உங்கள் கணிப்பின்படி பாஜக எத்தனை சீட்டுகளை வெற்றி பெறுவார்கள் தமிழ்நாட்டில்? பாஜக கூட்டணி எத்தனை சீட்டுகளை வெற்றி பெறுவார்கள்
ஆல் இந்தியாவில கேட்குறீங்களா?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்? ஆல் இந்தியா, மற்ற மாவட்டங்கள்ல மற்ற மாநிலங்கள்ல பாஜக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏன்னா இங்கே தாமரை மலராது அப்படின்ற கோஷங்கள் திராவிட கட்சிகளால் முன்வைக்கப்படுகிறது. அதை தாண்டி அண்ணாமலையின் வருகைக்கு பிறகு பாஜக பெரிய அளவு வளர்ந்திருப்பதாகவே கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது. அதற்கான விளைவுகளும் தாக்கங்களும் தெரிகிறது. உங்களுடைய பார்வையில பாஜக எத்தனை சீட்டுகளை தனித்து பெறுவார்கள், கூட்டணியில் எத்தனை பெறுவாங்க?
பாஜக தேசிய ஜனநாயக முன்னணியை பொறுத்த வரைக்கும் ஐந்திலிருந்து பத்து சீட்டுகள் இங்க வருவாங்கன்றதுதான் என்னுடைய கணிப்பு. இன்னும் அவர்கள் இந்த சிறிய கட்சிகளையும் எங்களைப் போல இருக்கக்கூடிய கட்சிகளை அரவணைத்து அழைத்து
இல்ல, இப்ப நான் அதுதான், நீங்க ஒரு சிறந்த பேச்சாளர், உங்களுடைய பேச்சு வன்மை வந்து இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு சூழல். உங்களை மாதிரியா பேச்சாளர்களை அவர்கள் பாஜக பயன்படுத்தாமல் தவிர்த்து விட்டதா, என்ன காரணம் அது?
இல்லை, அது அவங்ககிட்ட தான் கேட்கணும். எங்களுடைய கடமை என்னன்னாக்கா ஆஹ் அவர்களுக்கு ஆதரவு ஆதரவு என்பதை என்ன மாதிரி தகவல் சொல்லணுமோ செஞ்சுட்டோம். அதே மாதிரி எங்க மாவட்ட நிர்வாகிகளுக்கும் நான் எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணிட்டோம். லோக்கல்ல இருக்கிற கேண்டிடேட்ஸ் உங்ககிட்ட சப்போர்ட் கேட்டாங்கன்னா நீங்க சப்போர்ட் கொடுங்க.
அங்க பாஜகவுடைய ஆதரவு மாவட்டங்கள்ல சரியான அளவுல இருக்க மாதிரி
தேசிய ஜனநாயக ஓரளவுக்கு ஒரு ஒரு சில மாவட்டம் ஒரு சில தொகுதிகள்ல நம்ம கட்சிக்காரங்க போய் வேலை செய்யறாங்க, ஒர்க் பண்றாங்க, அழைத்தாங்க.
இல்ல? அண்ணாமலை இது தொடர்பு உங்ககிட்ட ஏதாவது பேசியிருக்காரா?
இல்ல அத இல்லை, இது வரைக்கும் யாரும் பேசல. என்னை பொறுத்த வரைக்கும் யாரும் என்னிடம் யாருமே இது வரைக்கும் தொடர்பு கொள்ளலை.
யாரும் பேசல. சரி, இப்ப தலித் கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு சட்டசபையில ஒரு தீர்மானத்தை முதல்வர் கொண்டு வந்தார். அது கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை தாண்டி விட்டது. அதுல மேற்கொண்டு எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. இது தேர்தலுக்காகவே அவர் முன்வைத்த ஒரு விஷயமா, இல்ல வந்து சும்மா சிறுபான்மை மக்களை ஒரு திருப்திப்படுத்துறது?
அதாவது இரண்டு கோரிக்கைகள் எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும். தலித் கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு. ஆஹ் ஏனென்று சொன்னால் நீங்க பாத்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடு இல்லை, எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது மதம் மாறிய இவர்களுக்கு சீக்குகளுக்கு இட இட பௌத்தர்களுக்கு இடஒதுக்கீடு.
பௌத்தர்கள் பௌத்தர்கள்
பௌத்தர்கள் ஏன் மாறினாங்கன்னாக்கா ஒரு தொண்ணூறு சதவீதம் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய குரலுக்கு ஈடுபட்டு எல்லாரும் மாறினாங்க. அவர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லாமல் இருந்தது. அதை வந்து கொண்டு வந்தவர் எங்களுடைய தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான். நியோ புத்திஸ்ட் புத்திஸ்டா கன்வெர்ட் பண்ணவங்களுக்கு கொண்டு. அதே போல கிறிஸ்துவர்களுக்கு, மதமாறிய கிறிஸ்துவர்களுக்கு இடஒதுக்கீடு என்ற டிமாண்டும், அதே போல இன்னொரு மதமாறிய கிறிஸ்துவர்களுக்கு கொடுக்க தனியார் துறையில் இடஒதுக்கீடு, இது ரெண்டு டிமாண்டும் எங்களுடைய கட்சியினுடைய டிமாண்ட் முதல் முதல்ல இருந்தே இருக்கிறது. அது இன்னைக்கும் கண்டினியூ ஆகுது. நாங்கள் தலித் எந்த முறையில் கொண்டு வந்தாலும் தலித் கிறிஸ்துவர்களுக்கும் தனியார் துறையில் இடஒதுக்கீடும் கண்டிப்பாக வேண்டும் என்பது எங்களுடைய முழு.
இந்த மகளிர் உரிமை தொகை அந்த ஆயிரம் ரூபாயை வந்து மத்திய அரசு வழங்கக்கூடிய எஸ்சி எஸ்டி ஆணையம் அந்த வழங்கக்கூடிய தொகையிலிருந்து எடுத்து பயன்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து தேசிய ஆணையம் தமிழக அரசிற்கு ஒரு நோட்டீஸை வழங்கியிருக்கிறார்கள். ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை தமிழக அரசு எந்த விதமான பதிலும் சொல்லாமல் மௌனம் காக்கிறார்கள். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த ஒரு விஷயத்த?
அது திமுக மட்டுமில்லை, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் தலித்துகளுக்கான ஒதுக்கப்படக்கூடிய தொகைகள் முழுமையாக செயல்படுவதில்லை, முழுமையாக பயன்படுத்தப்படுவதில்லை என்ற குறை அது வந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு குறைபாடு. இது திமுக மட்டுமல்ல, அண்ணா திமுக இருக்கும் பொழுதும் இதே குறைபாடு. பேக்லாக் வேகன்சிஸ் இருக்கிறது, ஃபில்லப் பண்றது இல்லை. மெரிட்ல வரக்கூடிய எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸை வந்து ஜெனரல் கேட்டகரியில எடுத்துட்டு போகணும், அதை ரிசர்வ்டுலேயே பண்றாங்க. Supreme Court orders, High Court orders எல்லாம் இருந்தா கூட அதை வந்து இன்னும் செய்து செய்து கொண்டு இருக்கிறார். ஒவ்வொரு துறையிலையும் பேக்லாக் வேகன்சிஸ் அரசு துறை, இன்னைக்கு அரசு துறை ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதுக்காக தான் தனியார் துறையில் இடஒதுக்கீடு நாங்கள் கேட்டோம். இந்த பணங்கள் வர கொடுக்கக்கூடிய ஒதுக்கீடு ஒதுக்கீடு செய்யக்கூடிய தொகைகள் இதற்காக செயல்படப்படுவதில்லை, அப்படி திருப்பி அனுப்பப்படுகின்றன என்ற குறை எல்லா ஆட்சியிலும் இருக்கு.
மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி ஆணையம்னு ஒண்ணு உருவாக்குனாங்க. ஆனா அங்க புகார் வழங்க போறவங்களை வந்து மிரட்டுறாரு ஆணைய தலைவர் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் சமீபத்திலும் வருகிறது. இந்த மாதிரி விஷயங்களை வந்து எந்த ஒரு
இல்லை, கண்டிப்பாக அது அந்த மாதிரி இருந்ததுன்னா அது பெரிய மிகப்பெரிய தவறு. அவர்கள் ஒண்ணு அதை வந்து சரி செய்யணும், இல்லைனாக்கா அதை வந்து கேஸா மாற்றி இது கோர்ட்டுகளுக்கு அனுப்ப வேணும். இது எதுவுமே செய்யாம, அதாவது ஆணையமே ஒரு காலத்துல வந்து இந்த ஆணையம் அமைக்கப்பட்டது ஒடுக்கப்பட்ட மக்களின் பாதுகாப்புக்காக. அந்த எப்படி ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருந்ததுன்னா இது வந்து ஒரு தபால் ஆபீஸ் மாதிரி தான் ஃபங்க்ஷன் ஆயிருக்கு.
இல்ல அங்க புகார் கொடு புகார் கொடுக்க போறவங்களையும் மிரட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல.
அங்க வரும் புகார் வரும் புகார் வரும் ஒரு காலத்துல சொல்லுங்க புகார் வரும், வந்தது இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வர்டு. என்றைக்கு இந்த எஸ்சி எஸ்டி கமிஷனை பார்த்து பயப்பட ஆரம்பித்தார்கள் என்றால், எங்களுடைய தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த பொழுது இதுக்கு ஸ்டாச்சுட்டரி பவர்ஸ் கொண்டு வந்தார். அது ஸ்டாச்சுட்டரி பவர்ஸ்ல என்னன்னாக்கா, ஒரு துறையில் தவறு நடந்தா அந்த துறையினுடைய தலைவரை கூப்பிட்டு விட்னஸ் பாக்ஸ்ல ஏற்றுவாங்க. இது எத்தனை எம்டி சிஇஓ எல்லாம் ஒத்துக்க போறாங்க. அதனால நிறைய இடத்துல பிரச்சனைகள் சால்வ் ஆச்சு. இன்னும் தலைவர் என்ன முயற்சி செய்தாருன்னா, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு இருக்கிற மாதிரி கோர்ட்டுக்காக நீதிமன்றங்களுக்கான பவர் எஸ்சி எஸ்டி கமிஷனுக்கு கொண்டு வரணும்னு முயற்சி செய்தார். அதுக்கு நிறைய பேரால தடுக்கப்பட்டது. இப்ப இருக்கக்கூடிய ஆணையம் என்ன பவர்ல வச்சிருக்காங்க, பேருக்காக வைத்திருக்கிறார்கள். எனக்கு இந்த ஆணையம் அமைக்கும் போது எனக்கு தெரியும், இந்த ஆணையம் அமைக்கிறாங்க. இந்த ஆணையம் அமைப்பதன் நோக்கம் எஸ்சி எஸ்டிகளுக்கு நடக்கக்கூடிய இதை மூடி மறைக்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை என்ன இருக்குது. அந்த நம்பிக்கை வீணா போகல. நீங்க சொல்றத எனக்கு அந்த மாதிரியான தகவல்கள் இது வரைக்கும் யாரும் சொல்லல.
இது திமுக அரசு பதவியேற்ற பிறகு
மிரட்டுகிறார்கள் என்ற தகவல் இதுவரை எனக்கு வரல.
திமுக அரசு பதவியேற்ற பிறகு தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான தாக்குதல்கள் பெரிய அளவுல வளர்ந்திருக்கின்ற குற்றச்சாட்டுகள் எல்லாராலுமே முன்வைக்கப்படுகிறது.
இல்ல, அது பெரிய அளவுல வளர்ந்துருக்குதுன்னு நான் ஒத்துக்க மாட்டேன். முதல்ல இருந்த மாதிரி இருக்கு, அது குறையல குறையலையே தவிர யார் ஆட்சியில இருந்தாலுமே யார் ஆட்சியில இருந்தாலுமே அதுக்கு என்ன என்ன ஒரு காரணம்னா, சமூக நீதி பேசுபவர்களோ சமூக நீதி கடைபிடிக்கப்படுகிறது. ஒரு ஒரு ஸ்டேட்ல ஒரு ஒரு மாதிரி இருக்கு. நீங்க பீகார் யூபியில எடுத்துக்கிட்டீங்கன்னா உயர் ஜாதியில இருக்கிறவங்க தான் தலித்துகளுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பற்ற நிலை இருக்கு. உயர் ஜாதி இந்துக்கள், பூமிகார்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள், ராஜ்புத் என்று சொல்லக்கூடியவர்கள், அவர்களால் பேக்வேர்டுக்கும் ப்ராப்ளம் இருக்கும், எஸ்சி எஸ்டிக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். சவுத்து நீங்க சவுத்துக்கு அப்படியே வந்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இங்கெல்லாம் என்ன ஆகுதுனாக்கா, இங்கெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுலயே உங்களுக்கு ரிசர்வேஷன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ரிசர்வேஷன் இருக்கு. ரிசர்வேஷன் பேக்வேர்டுக்கும் இருக்கிறதுனால பேக்வேர்டு நல்லா முன்னேறி இருக்கு. நார்த்ல அந்த மாதிரி கிடையாது. ஆனா இங்க என்ன ஆகுதுனாக்கா, இங்க முற்போக்கு, இப்ப நீங்க ஒரு நாயுடுவோ ஒரு பிராமினாலேயோ ஒரு ஐயராலேயோ ஐயங்காராலேயோ தலித்துகளுக்கு பிரச்சனை வர்றதே. ஆனா அட்டாக் முழுசும் சமூக நீதி பேசுபவர்களுடைய அட்டாக் முழுதும் அவர்கள் மேலதான் இருக்கு. ஆனா இங்க வந்து தலித்துகளுக்கு யாரால வருதுனாக்கா தேவர்கள், வன்னியர்கள், இவர்களால தான் மேக்சிமம் பிரச்சனைகள் வரும் பொழுது இந்த ஆணவ கொலைகள் ஆகட்டும், வீடுகளை எரிப்பதாகட்டும், தெருவில் நடந்து போற ஒரு பிராமின் வந்து ஒரு தலித்தை அடிச்சா நீங்களாம் நீங்க தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் காமிக்க முடியுமா?
அவர்கள் செய்த சூழ்ச்சி எல்லா கதைகளும் நீங்க சொல்லலாம், அவர்கள் எழுதி வைத்த சரித்திரம். ஆனா அவர்கள் எழுதி வைத்த சாஸ்திரத்தை இங்க பயன்படுத்துவது யார்? இங்க பயன்படுத்துவது யார்? அவர்கள் பயன்படுத்த அவர்களை பொறுத்தவரையும் எல்லாரும் ஒண்ணுதான். நீ நாயுடுவா இருந்தாலும் சரி, நீ பறையனா இருந்தாலும் சரி, பள்ளனா இருந்தாலும் சரி, வன்னியரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இது எல்லாருமே ஒண்ணுதான், அதுல டிஃபரன்ஸ் இல்லை. ஆனா இதுல டிஃபரன்ஸ் பாக்குறவங்க யாரு? அவங்க யாரையும் இது வரைக்கும் எனக்கு தெரிந்து தமிழகத்தில் ஒரு ஆணவ கொலையை ஒரு பிராமின், ஒரு ஐயரோ ஐயங்காரோ செய்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இல்லை.
தமிழ்நாட்டை பொறுத்த அதான் தமிழ்நாட்டுக்கும் மற்ற மாநிலத்துக்கும் இருக்கிற அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜாட், பூமிகாஸ், ராஜ்புத் இவங்க தான் ஆணவ கொலை செய்வாங்க. ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்
அவர்கள சத்திரியர்கள் பிரிவு தானே வருவாங்க, பிராமணர்கள் வர மாட்டாங்க.
அதான் உயர் ஜாதி தானே, உயர் ஜாதிகள் சொல்ல அவங்க பேக்வர்ட் ஓபிசில வரமாட்டாங்க. ஓபிசி அல்லாத முற்போக்கு இருக்கிறவங்க சொல்லுவாங்க. இங்க பாத்தீங்கன்னாக்கா இங்க வரக்கூடிய ஒரு பிராமினோ ஒரு நாயுடோ முதலியாரோ பண்றதாக பார்க்கவே முடியாது. மோஸ்ட் பேக்வர்ட்ல இருக்கிறவன், மோஸ்ட் இவனுக்கு ஒரு படி மேல இருக்கிறவங்களால தான் இங்க பாதிப்பு. ஆனா இதை வந்து ஈஸியா தடுக்க முடியும். நான் என்றைக்கும் சொல்லுவேன், இன்னைக்கு சமூக நீதி சமூக நீதி என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் இது வரைக்கும் எப்பவும் சொல்லுவேன், அது வந்து வேற ஒரு காரணத்துக்காக சொல்வதில்லை. அவரை இங்க இறக்கணும், அவரை வந்து இறக்கி பேசணும்ன்றதுக்காக சொல்லுவேன். எங்க ஒரு பிரச்சனை வந்தாலும், ஒரு பள்ளம் நோண்டுச்சு, மழை வந்தது, பாதிப்பு இருந்தா முதல்ல போய் பாக்குறாரு. எந்த ஊர்ல பாதிப்பு இருந்தாலும் ஒண்ணு அவரு பாக்குறாரு, இல்லைன்னா அவருடைய முக்கியமான அமைச்சர்கள்.
இல்ல இப்ப அந்த மழை வெள்ளத்தில் எம்பிக்கள் அமைச்சர்கள் வரல அப்படின்னு தான் இன்னைக்கு கோபம் திமுகவின் மீது திரும்பி இருக்கிறதா சொல்லப்படுகிறது.
இப்ப இல்ல அப்படி சொல்ல முடியாது. தூத்துக்குடியில எல்லாம் அந்த அமைச்சர்கள் போய் வேலை செஞ்சாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, இதே மாதிரி ஒரு ஆணவ கொலை நடக்கும் பொழுது, தலித்துகள் மீது தாக்கப்படும் பொழுதோ ஒரு
இல்ல நீங்க குறிப்பிடும் போது பார்த்தா இந்த வேங்கைவயல் பிரச்சனைகள் கூட ஒரு தீவிரமான
அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. இங்க என்ன பண்றாங்க, கோவில்ல முடியலையா, வைக்கம் போராட்டத்துக்காக நூறாண்டுகளுக்காக சிறப்பாக கொண்டாடுறோம். வைக்கம் போராட்டம் என்ன? கோயில் நுழைவு போராட்டம், மீனாட்சி கோயில் நடந்தது. கோயில் நுழைவு போராட்டத்தை இன்றைக்கு பெரிதும் மதிக்கிறோம், அதை வந்து பாராட்டுகிறோம், அதை வந்து விழாக்களாக கொண்டாடுகிறோம். ஆனா இன்னைக்கு கோயில்ல ஒரு பிரச்சனை வரும்போது ஆளுங்க மூடுனா கோயிலை இழுத்து மூடுறாங்க. கோயிலை மூடுவது பிரச்சனைக்கு முடிவு.
தீர்வு இல்லை.
நீ கூட்டு போய் உள்ள விடணும்ல, அது தலைவர் முதலமைச்சராக இருப்பவர்கள் அவர்களை கொண்டு போய் செல்ல உள்ள கொண்டு கூட்டு போகணும் இல்லையா? நீங்க வைக்கத்துல போய் ஒரு அந்த நூறாண்டு விழா கலந்து கொள்வதை விட இங்க அந்த மாதிரி கோயில்ல இருக்கும்போது முதலமைச்சராக இல்ல, இன்னைக்கு முதலமைச்சருடைய உங்க பிள்ளை இன்னைக்கு முன்னாடி இருக்காரு, வருங்காலத்துல அவர் தான் தலைமை ஏற்கணும். அவரு போய் இவங்களெல்லாம் கூட்டு போய் கோயில் உள்ள கூட்டு போகணும். ஒரு ஆணவ கொலை நடக்குதா? இப்ப ரீசெண்டா கூட
இல்ல, அவர் சனாதனத்தை எதிர்ப்பவர் இல்லையா? அப்புறம்
எல்லாத்தையும் சொல்றாரு. ஆனா இந்த காரியம் சனாதனத்தை பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் இவர்கள் சனாதனத்தை பற்றி பேசுகிறார். மேக்சிமம் பாதிக்கப்படுகிற தலித்துகளை பற்றி இவர்கள் பேச மாட்டேங்கிறார்.
இல்ல, அந்த சனாதனத்தை பேசியவர்கள் இன்று கோவில் கோவிலாக தங்க விடுகிறார்கள், கோவில் கும்பாபிஷேகம் பண்றாங்க.
இல்ல, அது வேற விஷயம். கோவிலுக்கு போறது கோவிலுக்கு போறது போகாம இருப்பது தனிப்பட்ட மனிதர்களுடைய எண்ணங்கள்.
இல்ல, ஆ ராஜா அவர்களே தன்னுடைய மனைவி ராமபக்தை அப்படின்னு தானே சொல்றாரு.
எந்த விஷயம் இல்ல, அது என்னுடைய தந்தை தீவிர நாத்திகர்.
தேர்தலை முன்னிட்டு அவர் பேசுறது அதானே கருதப்படுகிறது.
என்னுடைய அம்மா வார வாரம் வடபழனி முருகன் கோயிலுக்கு போவார். அவர் தடுத்ததில்லை. இருக்கக்கூடிய ஆறுபடை வீடுக்கும் எங்க அம்மாவை கூப்பிட்டு போனார். எங்க அப்பா ரயில்வேல இருந்ததால அவருக்கு காசு இருக்கு. தீவிர நாத்திகர். அவரு தந்தைக்கு நாலு ஆறுல ராகு காலத்துல கல்யாணம். எங்க வீட்டுல நிறைய கல்யாணங்கள் நாலு ஆறு, ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறு ராகு காலத்துல. அவ்வளவு பெரிய நாத்திகர் இருந்தாலும் அவருடைய மனைவின்னு இருக்கும்போது அவங்களுக்கு தனிப்பட்ட சுதந்திரம் இருக்கு. அதை வந்து யாரும் இதனால அவங்க அது சொல்லுவது வந்து மிகவும் தவறான.
பிரதமர் மோடி அவர்களுடைய மூன்றாவது அமைச்சரவையில் திரு சிராக் பாஸ்வான் அவர்கள் அமைச்சராக பதவியேற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
கண்டிப்பாக நாங்கள் அஞ்சு தொகுதிகளிலும் கண்டிப்பாக ஜெயிப்போம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த அஞ்சு தொகுதி எங்களை முன்னாடி ஜெயிச்ச தொகுதி, இரண்டு ஆண்டுகளாக நாங்கள் ஜெயித்த தொகுதி. அதனால் கண்டிப்பாக ஜெயிப்போம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஐந்து தொகுதிகள் ஜெயித்த பிறகு எங்களுடைய தலைவர், இளம் தலைவர், எங்களுக்கு அரசியல் வானில் பிரகாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் அவர்கள் கண்டிப்பாக அமைச்சராக உறுதி.
உங்கள் தந்தை இருந்த வரையிலும் தமிழகத்தில் ஒற்றை குரலாக ஒலித்துக் கொண்டிருந்த தலித் சமுதாய அமைப்புகள் இன்று பல்வேறு பிரிவுகளாக பிரிஞ்சிருக்காங்க. அதிமுக கூட்டணிக்கு ஒரு ஆதரவு, திமுக கூட்டணி, பாஜக, இது இல்லாம தனித்து சுயேட்சையாக போட்டி. இந்த மாதிரியான செயல்பாடுகளால ஆஹ் சமுதாய மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் தவிர நீர்த்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? இவர்களை ஒன்றிணைப்பதற்கான முயற்சியை நீங்க மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, கண்டிப்பாக முயற்சி. இது வந்து என் தந்தை முயற்சி செய்தார், அதுல ஓரளவுக்கு வெற்றியும் பெற்றார் என்னுடைய தந்தை சந்திரகேசன் அவர்கள். எனக்கு அதுல ரொம்ப ஆர்வம் உண்டு, இணைக்க வேண்டும். தேர்தல் காலத்தில் பிரிந்திருப்பது என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. எந்த இயக்கங்களாக இருக்கட்டும், தலித் தலைவர்களாக இருப்பவர்களாக இருக்கட்டும், எல்லோருமே ஒரு இடம் இங்கே இருப்பது அங்கே இருப்பது. தேர்தல் கால கூட்டணிகளை நான் என்றைக்கும் பெரிதாக நினைப்பதில்லை. ஏன் என்று சொன்னால் தேர்தலில் இருக்கிற வரைக்கும் தான் அந்த தேர்தல் கால கூட்டணி. கொள்கைகளுக்காக இருப்பவர்கள் இல்லை. நீங்க திமுக பெரிய கொள்கை கூட்டணி, அவங்க கொள்கை என்ன? மோடி பிரதமராக மூன்றாவது முறை வரக்கூடாது, அவ்வளவுதான் கொள்கை.
எதிர்க்க வேண்டும்.
இது ஒரு கொள்கையா? நீங்களே சொல்லுங்க. ஒருத்தர் வரக்கூடாது என்பதில் இவ்வளவு குறியா இருக்கிறவங்க நீங்க ஏன் வரக்கூடாதுன்றீங்க, என்னென்ன காரணத்துக்காக வரக்கூடாதுன்றீங்க? அப்படி என்ற ஒரு இயக்கமாக ஒரு ஊழலுக்காக எதிர்ப்பு அந்த இயக்கம் ஜெயபிரகாஷ் நாராயணன் போல, வி பி சிங் போலவோ ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு இயக்கமாக உருவாக்க முடியவில்லை என்றால் அப்படின்னா அவங்க கிட்டயும் டிராபேக் இருக்குதுன்னு தானே அர்த்தம்.
இப்ப எதிர்வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வலுவான போட்டியை லோக் ஜனசக்தி தரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
இல்லை, அப்படி இல்லை. யாருக்காகவும் போட்டியாகவும் நாங்கள் இல்லை. எங்களுடைய கொள்கைகளை கொண்டு சமூக நீதியினுடைய பாதையில், நேர் பாதையில், ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களுடைய வகுத்த பாதையில், எங்களுடைய இளம் தலைவர் சிராக் பாஸ்வானுடைய தலைமையில் கண்டிப்பாக தமிழகத்திலும், ஏனென்றால் இந்த ஒரு மூன்று வருடங்கள் எங்களுக்கு கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு கடினமான வருடங்கள். இன்றைக்கு இந்த கடினமான வருடங்களில் இன்றைக்கு இனிமேல் வரக்கூடிய பாதைகளும், இன்னைக்கு நிறைய வாட்டி நம்முடைய தலைவர் இங்கே வரப்போறாரு. நம்ம ராம் இல்லை, இது வரைக்கும் எங்களுக்கு அந்த மாதிரி அவர்கள் அழைத்தார்களா என்ற விஷயமும் நமக்கு தெரியாது.
தேர்தல் பிரச்சாரத்துக்கு தமிழகம் வராங்க.
எங்களையும் யாரும் அப்ரோச் பண்ணலை. ஆனால் வருங்காலங்களில் அடுத்த அசம்பிளி தேர்தல் வரும் பொழுது, சட்டசபை தேர்தல் வரும் பொழுது கண்டி அதற்கு முன்னாடியே பல முறை சிராக் பாஸ்வான் இங்கு வருவார்கள். லோக் ஜனசக்தி கட்சி ஒரு புத்துணர்ச்சியோடு களம் இறங்கும் என்று உங்களிடம் நம்பிக்கையுடன் தெரிவிக்கிறேன்.
மிக்க நன்றி சார். பல்வேறு தேர்தல் பணிகளுக்கிடையே இந்த நேர்காணலுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி தந்ததற்கு மிக்க நன்றி தெரிவிக்கிறோம். மகிழ்ச்சி சார்.
மிக்க நன்றி.